Hello hi friends, நம்ம இப்போ கீழ் திருப்பதியில் உள்ள திருச்சானூர் பத்மாவதி அம்மன் கோயிலை தான் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே வெளி பிரகாரத்தை மட்டும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. அப்புறம் அன்னப்பிரதாசம் அன்ன பிர பிரசாதம் கூடத்துக்கு போயிருந்தோம் அங்கே சாப்பிட்றதுக்கு. அந்த வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் பொங்கல், துவையல், ஒரு கூட்டு வச்சாங்க. அப்புறம் சாதம், சாம்பார், ரசம், மோர் போட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே வந்து சாப்பாடு டைமிங் வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும், காலைல பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் சாதம், கூட்டு பொரியல், சக்கரை பொங்கலோட சாதம் சாப்பாடு போடுறாங்க, அண்ணா அன்னதானம். நைட்டு வந்து ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சாம்பார் சாதமும் தயிர் சாதம் துவையல் மட்டும் கொடுக்குறாங்க பிளேட் கப்பில். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.